நமச்சிவாய வாழ்க. விழுப்புரம் மாவட்டம் எசாலம் கிராமத்தில் இருக்க ராமநாத ஈஸ்வரர் கோயில் பார்க்கலாம். சோழர்கள் காலத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் 4 கோயில்கள் கட்டப்பட்டது. அந்த 4 கோயில்களும் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. ராஜராஜ சோழனோட பையனான ராஜேந்திர சோழன் அவர்களோட ராஜகுருவான சர்வ சிவ பண்டிதர் அவர்கள் இந்த கோவில் கட்டுறதுக்கு தூண்டுதலாக இருந்திருக்காங்க. சுமார் 1000 ஆண்டு பழமையான இந்த கோயில் 1012ஆம் வருஷம் கட்டப்பட்டு 1027ஆம் வருஷம் ராஜேந்திர சோழன் அவர்களால் குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கு. 1987ஆம் ஆண்டு கோயிலில் திருப்பணி செய்கிறதுக்காக ஒரு மணல் மேடை தோண்டும் பொழுது கோயிலிருந்து செப்பு பட்டயங்களும் பழங்கால சிற்பங்களும் நிறைய கிடைச்சிருக்கு. இந்த அரிய வகை சிற்பங்களை முகலாயர் படையெடுப்பிலிருந்து பாதுகாப்பதற்காக பூமிக்கடியில் புதைச்சி வச்சதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் தை மாதம் முதல் தேதி சூரிய ஒளி லிங்கத்தின் மீது படுவது தனி சிறப்பு. கோவிலோட கோபுரத்தில் சிற்ப வடிவில் நடராஜர் சிலையையும் வீணையுடன் கூடிய தட்சிணாமூர்த்தி சிலையையும் காண முடிகிறது. கோவிலோட வெளி பிரகாரத்தில் கால்நடைகளுக்கான தெய்வமான கல்ராயன் அவர்களோட சிற்பமும் துர்க்கை அவர்களோட சிற்பமும் காணப்படுகிறது. அந்த காலத்திலிருந்தே கால்நடைகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கல்ராயனுக்கு தண்ணீரால் அபிஷேகம் செஞ்சு அந்த தண்ணீரை கால்நடைகளுக்கு கொடுக்குறாங்க. கால்நடைகளுக்கு உடல்நிலை சரியாகிறது ஐதீகம். கோவிலில் நிறைய கல்வெட்டுகளும் நிறைய சிற்பங்களும் இருக்குது. பார்ப்பதற்கு பிரமிப்பாகவும் கம்பீரமாகவும் சிவன் காட்சி கொடுக்கிறார். பிரதோஷ காலத்தில் வந்து சிவனை மனமுருகி வேண்டிக்கிட்டால் திருமண தடை, வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டம்லாம் தீர்றதா அனுபவ வாயிலாக பக்தர்கள் கூறுகிறார்கள்.